வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு சிறிய வேல்யூஸ் பார்க்க இருக்கின்றோம். ஓகேயா? ஸோ வேல்யூஸ் அப்படின்றது பண்புகள். மே ஒரு மனிதன் எதை கொண்டு மதிக்கப்படுகிறான் சமுதாயத்தில் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு எந்த மாதிரியான பணி பண்பு இருக்கிறது என்பதை கொண்டு தான். ஓகேயா? நம்ம பிறரிடம் எப்படி அன்பாக நடந்து கொள்கின்றோம், பிறரிடம் எப்படி பழகுகிறோம், பிறரை எப்படி மதிக்கிறோம், அப்படி பார்த்து தான் அவர்கள் ஓஹோ அவர் நல்ல மனிதருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தா அவர் நல்ல மனிதராக இருப்பார், எப்போவுமே சிடுசிடுன்னு இருப்பார், அவர் ஐயோ அவர்கிட்ட பேசவே முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு மற்ற செல்வங்களெல்லாம் இருந்தால் கூட, மனிதருக்கு எதனால் மதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய குணநலன்களை வைத்துத்தான் மதிப்பு ஏற்படுகிறது. ஸோ அந்த குணநலன்களை நம்ம தேடி நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். நல்ல குணநலன்களை நமக்குள்ளே சொத்தாக வைத்துக்கொள்ள வேண்டும். அல்லாத குணநலன்களை நம்மளிருந்து நீக்கிவிட வேண்டும். ஸோ அதற்கு தான் பண்பு பயிற்சி, வேல்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஆசிரியருக்கு ஒரு அடிப்படையான வேல்யூ, மிக சிறந்த வேல்யூ, தேவையான வேல்யூ அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் பணிவு அப்படின்னு பேர். பணிவு அப்படின்றது எப்பொழுதும் ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு நல்ல மாணவராக இருக்க வேண்டும். நல்ல ஆசிரியர் ஒரு நல்ல மாணவராக இருக்க வேண்டும். நல்ல மாணவர் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அர்த்தம். கற்றது கைமண் அளவு இல்லையா? ஸோ தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் எப்பெல்லாம் கற்று முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ நமக்குள்ளே வரக்கூடிய அறிவினுடைய ஊற்று நின்று போயிடும். ஓகேயா? எப்போ மேலே ஏறிட்டோம் படியில் அப்படின்னு நினைக்கிறோமோ அடுத்த மேலே இருக்கிற படி ஏற முடியாது. கீழே திரும்பி பார்த்தா நம்முடைய வளர்ச்சி கீழ் நோக்கி விடும். இன்னும் ஏற வேண்டியது எவ்வளவோ இருக்குது, அது வெட்ட வெளி வரைக்கும் ஏறணும் இல்லையா? ஸோ எவ்வளவு ஏறணும்? ஸோ இன்னும் மேலே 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 என்று தான் ஒவ்வொருவரும் தன்னுடைய கடைசி இறுதி மூச்சு வரை அவர் முயற்சி செய்து கொள்ள வேண்டி இருக்க இருக்க வேண்டும். ஸோ அப்போ கற்றுக்கொள்ள தகுதியானவரே கற்பிக்க தகுதியானவர். ஓகேயா? கற்றுக்கொள்ள தகுதியானவரே கற்பிக்க தகுதியானவர் அப்படி இது ரொம்ப அடிப்படையாக வச்சுக்கணும். நாங்கள் எப்போவுமே ஒரு கன்ஸ்ட்ரைன் வச்சுக்காதீங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இன்னும் எனக்கு ஒன்றும் வேண்டியதில்லை, எனக்கு ஒரு ஆசிரியர்னு ஒரு சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும், நான் எல்லாம் பார்த்துருவேன் அப்படின்னு சொன்னால் நம்ம நிச்சயமாக சைன் பண்ண முடியாது. ஓகேயா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அப்போது பணிவுக்கு கற்றலே அடிப்படை. கற்றல் அப்படின்றது வந்தாலே அடிப்படையான விஷயம் என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் பணிவு என்பது வேணும். ஸோ எல்லோருக்கும் நன்றாம் பணிதல். ஆமாம், எல்லோருக்கும் நன்றாம் பணிதல், நன்றாற்றலுள்ளும் செல்வர்க்கே செல்லும் தகைத்து. நன்றாற்றலுள்ளுமா அவருள்ளும் செல்வர்க்கே செல்லும் தகைத்து. ஓகே, அவருள்ளும் நன் பணிதல் அப்படின்றது மிக முக்கியமானது. அதை விட என்ன முக்கியமானதுன்னா, ஒரு செல்வம் இருக்கிறவர் மற்றவர்களோட பணிவாக இருந்தார்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் அவருக்கு வேல்யூ கொடுக்கும். ஓகே, அவரே இப்படி இருக்கிறாரு, எவ்வளோ பெரியவர், அவர் இப்படி நடந்து கொள்கிறாரு அப்படின்னு வேல்யூ கொடுக்கும் இல்லையா? ஸோ அந்த பணிவு என்பது வாழ்க்கையில் அடிப்படையான விஷயம். அப்போ பணிவு என்பதுக்கு நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அடிமைத்தனம் அப்படின்னு நினைக்கிறோம். மகரிஷி சொல்கிறாரு, பணிவுன்றது அடிமைத்தனம் அல்ல, it is cooperation. ஓகேயா? பணிவு அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய கருத்துக்களை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்றது பொருள். நம்ம பிறருடைய கருத்துக்களை வணங்கி ஏற்றுக்கொண்டால் தான் நம்மக்கிட்ட கருத்துக்கள் வரும் இல்லையா? ஸோ ஒரு ஆசிரியர்கிட்ட போய் மாணவன் அவருடைய அவருடைய வணங்கி நின்றால்தான் அவருக்கு நல்லது சொல்லுவார். அவன் எப்பொழுதுமே அவரை பார்த்து மறைத்து கொண்டிருந்தால்னா அவருக்கு நல்லது சொல்லுவாரா இல்லையா? ஸோ அப்போது பணிவு என்பது கோஆப்ரேஷன், அதாவது வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன் அல்லது இணக்கம் என்பது பொருள். ஸோ இணக்கம் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடத்தில் இருந்தாலும் நாம் இருக்கிற சூழலில் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படையான விஷயம். மேட்டு நீர் பள்ளம் நோக்கி செல்வது போல பணிவு என்பது குருவினுடைய ஆசி பணிந்தவருக்கே கிட்டும் இல்லையா? தண்ணி மேலேருந்து கீழே ஒடியாருது, ஓகேயா? அது மாதிரி அறிவு என்பது குருவை பணிந்து நின்னா யாரும் போய் சரி, குருவையும் சரி அல்ல வேறு பெரியவங்களையும் சரி, அவர்களை வணங்கினா அவங்க என்ன சொல்லுவாங்க? அவர்களை வணங்கினா அவங்க என்ன சொல்லுவாங்க? நல்லாரு, வாழ்க வளமுடன், ஓகேயா, அப்படி தானே சொல்ல முடியும். ஸோ யாரிடம் போயும் வணங்கினால் அவர் வரும். அந்த வணக்கம் இல்லைன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஈகோ அதிகமாக போயிடும். அதனால தான் வணங்க முடியாது. பாரத போரில் அர்ஜுனன் போய் பீஷ்மரை வணங்குறான். ரெண்டு பக்கம் படை நிற்கிறது. ரெண்டு பக்கம் படை நின்று கொண்டு இருக்கும்போது இவன் முன்னாடி நிறுத்திட்டு போய் அவர் பிதாமகரை போய் அவன் வணங்குகிறார். அவர் உடனே என்ன சொல்கிறார்? நல்ல ஆசி கொடுக்குறார், நீ வெற்றி பெறுவாயாக அப்படின்னு ஆசி கொடுக்குறார். பக்கத்தில் இருக்கிற துரியோதனனுக்கு எப்படி இருக்க? ஆமாம், ஏன் நாம் அவனோட எதிர்த்து சண்டை போடுறோம், அவனுக்கு போய் நீ ஜெயிக்கிற வெற்றி பெறுவாயின்னு ஆசி கொடுத்தா அப்போ நம்ம என்ன ஆகிறது அப்படின்னு தாத்தாவோட சண்டை போடுறான். இப்போ அவர் சொல்கிறாரு, நீ உன்னுடைய அண்ணன் அங்கே தர்மன் இருக்கிறான், அவனை போய் நீ வணங்கினால் கூட அவனும் அவனும் உனக்கு இதே ஆசையைத்தான் கொடுப்பான், நீ வெற்றி பெறுவாயாகன்னு கொடுப்பான். ஆனால் உன்னால் முடியாது. ஏன்? உன்னுடைய ஈகோ, உன்னுடைய அதிகாரம், ஈகோ அதிகாரப்பற்றானது உன்னை வணங்க விடாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ பணிவுன்னு இருந்தால் எதிர்கடி வணங்கினால் கூட அவர்கள் நல்ல ஆசைதான் வணங்க முடியும். ஓகேயா? அதை பெறுவதற்கு அடிப்படையாக இருக்கிறது இந்த பணிவு. நமக்குள்ள அகங்காரத்தை துரத்துகின்ற ஆயுதம் பணிவு தான். மனதுக்குள் இருக்கிற அகங்காரத்தை துரத்துகின்ற ஆயுதமே பணிவு தான். நாம் பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்போம், நமக்கு பணிவு சிறப்புன்னு தெரிஞ்சு வச்சுருக்கோம், ஆனால் நம்மளால் அதை செயலுக்கு கொண்டு வர முடியாது. நம்ம எக்கு ச சாதாரணமாக நிறைய ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி. ஆனால் அது இன்ஸ்டால் பண்ணால் தானே ஒர்க் பண்ணும் இல்லையா? அது இன்ஸ்டால் பண்ணாமே வச்சுக்கிறது எனக்கு அது தெரியும், ஆனால் என்னுடைய வாழ்க்கைக்கு அது வராது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது இன்ஸ்டால் ஆகலை, உள்ளே வரல, அது உணர்வாக பெறப்படவில்லை. ஆனாலும் டெலீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஓகே, அன்இன்ஸ்டால்னு கொடுத்தா உடனே டெலீட் ஆகி ஓடி போயிடும். அது மாதிரி தான் நல்லதை உள்ளே வைத்துக்கொண்டு பாதுகாப்பது கடினம், ஆனால் அதை வெளியே விட்டு விடுவது மிக எளிதான செயலாக இருக்கிறது. ஓகே, நம்ம be a best servant then you become a best master அப்படின்ட்டு விவேகானந்தர் சொல்வார். Be a best servant then you will become a best master. So எந்த இடத்துல நாம் ஒரு இடத்துல ஒரு சாதாரண தனியை செய்யும்போது அந்த பணியிலிருந்து கற்றுக்கொண்டவர்கள் மிக மேல்நிலைக்கு வர முடியும். நம்ம தலைவர் அடிக்கடி சொல்லுவார், என்னிட்ட ஒரு லாரியில் கிளீனராக சேர்ந்தார், இன்றைக்கி அவர் பர்ச்சேஸ் மேனேஜராக இருந்து ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறார், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறார் அப்படிம்பார். ஸோ என்ன என்ன அவர்களுக்கு பிடிக்குமோ அது மாதிரி அவர் செய்வார். ஸோ அவருக்கு ஒரு எப்போவுமே அவருடைய முதலாளிகிட்ட நல்ல பெயர் வாங்குறது. ஓகேயா? ஸோ இப்போ சாதாரண நிலையில் இருக்கிறது கூட அவருடைய பணிவும் சரி, அவருடைய டெடிக்கேஷனும் சரி, எங்கே உயர்த்தி கொண்டு வரது பாருங்கள். இது not only ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் சரி, நிறுவனத்துலேயும் சரி, நம்மகிட்ட வேலை செய்கிறவங்களும் சரி, நாம் வேலை செய்கிற பக்கம் சரி, எல்லா இடத்துலையும் எது சாதிக்கும் அப்படின்னு சொன்னால் ஸோ நம்மளுடைய அணுகுமுறை தான் சாதிக்கும். அதே மாதிரி ஸோ இப்போ வாழ் வெற் பணிவு வாழ்வில் வெற்றியும் பணிவின்மை வாழ்வில் துன்பத்தையும் சேர்க்கும். ஸோ பணிவுள்ள இதயம்தான் இறைவனின் இருப்பிடம், வசிப்பிடம் என்று சொல்லப்படுகிறது. எங்கே பணிவு இருக்கிறதோ அங்கே இறைவன் இருந்து கொண்டு இருக்கிறார். ஓகேயா? ஸோ வள்ளலார் அழகாக சொல்வார் சில விஷயங்கள்லாம். யார் யாரையெல்லாம் நான் தப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். குருவை வணங்க கூசி நின்றேன். சில பேர் குருவை கூட வணங்க முடியாது. ஓகேயா? அந்த அளவுக்கு ஒரு பணிவின்மை. குருவை வணங்க கூசி நின்றேனா, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கு கொண்டேனா, தவம் செய்தோரை தாழ்வு சொன்னேனா. இந்த தவம் செய்கிறவங்கள அவங்க பெரியவங்களோ சின்னவங்களோ யாருன்னா இந்த யார் ஒருவர் புருவ மையத்திலேயே மனதை நிறுத்த ஆற்றல் பெற்றவர்களோ அவர்களெல்லாம் வணக்கத்துக்குரியவர்கள். அவர்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது அங்கே இறைவன் இருக்கிறான். எந்த இடத்தில் மனம் நிறுத்தப்படுகிறதோ அங்கே இறைவன் இருக்கிறார். ஸோ தவம் செய்தோரை தாழ்த்தி சொன்னேனா, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனா, ஞானிகளுடைய மீது அவதூறு செய்தேனா, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை வெட்டினேனா, மாமிசம் உண்டு உடல் வளர்த்தேனா, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகிறார். ஓகே, இதெல்லாம் சின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஸோ அப்போது மனிதன் எந்த நல்ல குணத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். அதாவது நம்ம ஆசிரியர்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல மன்றங்களில் போகிறீங்களோ அங்கே அங்கே இருக்கிற நிர்வாக அறங்காவலர்கள், அங்கே உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சீனியர் ஆசிரியர்கள், இவர்களெல்லாம் பார்த்து ஐயா வணக்கம் வாழ்க வளமுடன், அப்புறம் அந்த பக்கம் திரும்பிட்டு போனாலும் பரவாயில்லை, ஓகேயா, அவர் பேசலினாலும் பரவாயில்லை. ஸோ அப்படியெல்லாம் போட்டு வச்சா தான் அடுத்த நம்முடைய சக்ஸஸாக செய்ய முடியும். ஸோ பணிவை கற்றுக்கொண்டால் நீங்கள் வெற்றிகரமான ஆசிரியர்களாக இருக்கலாம் என்று கூறி, பணிவுடையான் பணிவுடையான் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. ஓகேயா, ஸோ பணிவை விட மிக சிறந்த ஆயுதம் வெற்றி பெறுவதற்கு இல்லை என்று சொல்லி செவிமடுத்த உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பை வணக்கத்தை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.